ஒரு டிஎஸ்பி வேணா சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
தொடர் தூத்துக்குடி மாதிரி உலகத்துல பேசப்பட்ட ஒரு கேஸ் ஸ்டெர்லைட்டு, அதுல யார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க?
ம்.
எவனொருத்தன் சுட்டான்ல, இவன் சும்மா சுட்டது போய் குண்டு போய் வந்தான் பாயில இல்லை அப்படின்னு நெத்தியில. இன்னைக்கும் நிறைய பேர் அதுல வந்து உடம்பு முடியாம பிசிக்கலி பர்மனன்ட் டிசபிலிட்டியை டீல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
கீழே யாருக்கும் வேலை செய்யல, ஸ்பைனல் கார்டில் அடிபட்டுருச்சு, நிறைய கேசஸ் இருக்கு.
ம்.
தண்டனை ஒருத்தருக்கும் கிடைக்காதா? ஒருத்தரும் உள்ள போக மாட்டானா?
ம்.
ஸோ அன்னைக்கு அவ்வளோ என்னோட கேஸே சொல்றேன் தோழர், kalaignar எனக்காக எழுதினாரு.
ம்.
நான் சிறையில் இருக்கும்போது எடப்பாடி ஆட்சியில 2016 அடி வாங்கி வெளியே வரும்போது kalaignar எனக்காக எழுதினாரு.
ம்.
அங்க அடிக்கிறது எதுக்குன்னா திருப்பியும் வரக்கூடாது, வெளியே வரக்கூடாது, பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாதுன்ட்டு. நம்மளுக்கு கொஞ்சமாச்சும் தைரியம் இருந்தது, நம்ம திருப்பி சண்டை போடுறோம். அந்த எஸ்பி மேல கேஸ் போட்டு வச்சிருந்தேன்.
ம்.
எடப்பாடி டைம்ல எஸ்பி மேல போட்ட கேஸ் நடந்துட்டு இருந்தது. ஸ்டாலின் ஆட்சியில அந்த கேஸ் போச்சு,
என்னாச்சு அது?
தள்ளுபடி ஆயிடுச்சு ஸ்டாலின் ஆட்சியில.
தள்ளுபடி.
நான் சரி ஸ்டாலின் வருவாரு,
எடப்பாடி ஆட்சியில நடந்த தப்புக்கு அவர் ஆட்சிய ஸ்டாலின் வந்து காப்பாத்திருக்காருங்கிறீங்க.
காப்பாத்துறாரு. நான் வந்து சரி கலைஞரே நம்ம பத்தி எழுதினாரு, டிஎம்கே ஆட்சி வந்துருச்சு, நம்ம எஸ்பி வந்து இனிமேட் செந்தில்குமார தூக்கி பனிஷ்மெண்ட்ல போட்டுருவாங்க.
ம். ம். ம்.
என்னது விடுங்க, கோயம்புத்தூர்ல இருந்து நிறைய கம்ப்ளைண்ட் இன்னமும் வந்துட்டு இருக்கு. இந்த மனுஷன் கொடூரமா.
கோயம்புத்தூர் பிரிசன்ல.
ஆமாங்க, ஓப்பனா பிரஸ்ல கூட வந்துச்சு.
ம்.
இது வரைக்கும் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கல.